இந்த வருகையிலே போவதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? அதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வளவு காரியங்களும் உங்களுக்கு எதற்கு சொல்லப்படுகிறது? இந்த அடையாளங்கள் எல்லாம் எதற்காக சொல்லப்படுகிறது? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வேத வாக்கியங்களை உறுதிப்படுத்தினார். வசனத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த அடையாளங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். பைபிள் படி காணாமல் விசுவாசிக்கிறவன் தான் பாக்கியவான். ஆனால் இது கடைசி காலம், அறிவு பெருக்கத்தின் காலம், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் கேட்குற காலம். எது ஒன்றுனாலும் ப்ரூஃப் இருக்குதா, எங்கே சொல்லியிருக்கு, யார் சொல்லியிருக்கா, எதில் சொல்லியிருக்கிறாங்கன்னு ப்ரூஃப் கேட்குற காலம். ஸோ ஆண்டவர் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஜனங்கள் கண்டாவது பார்த்தாவது தடவியாகிலும் அவரை கண்டுபிடிக்கும்படிக்குன்னு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது. அதன்படி இதை பார்த்தாவது ஜனங்கள் மனம் திரும்பத்தக்கதாக ஆயத்தப்படத்தக்கதாகத்தான் இதெல்லாம் காட்டப்படுகிறது. இது எல்லாம் காட்டுறதான நோக்கம் என்ன? இந்த கூட்டத்தை நடத்துவதற்கான நோக்கம் என்ன? ஒரே ஒரு காரியம், மணவாளன் வரப்போகிறார், மணவாட்டி அவளோடு கூட புறப்பட்டு போக போகிறார். ஸோ இப்போ மணவாட்டி ஆகிய நீங்களும் நானும் சபையும் அவரோடு கூட புறப்பட்டு போக வேண்டும் என்று சொன்னால் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை கேட்டால் போதாது, இப்படிப்பட்ட கூட்டத்தில் இருந்தால் போதாது, சபையில ஒரு மெம்பரா இருந்தால் போதாது, தசவாங் காணிக்கை கொடுத்து விட்டால் என் வேலை முடிந்து விட்டது என்ற அர்த்தம் இல்லை. நிறைய பேர் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறார்களா? Many of them are religious, but they are not spiritual people. வசனம் என்ன சொல்லுது? தேவ ஜனங்களை கூட்டிட்டு போவேன்னு சொல்லுதா? இல்ல, ஜனங்களை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். இது பரிசுத்தம் அடைய வேண்டிய காலம். சபை உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்துக் கொண்டிருக்குமானால் வரப்போகிற ஆக்கினைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கும் போது ஜனங்கள் சரி ஞானஸ்நானத்தை எடுத்து வைப்போம், ஏதோ அவருக்கு பின்னாடி ஒருத்தர் வராருன்னு சொல்றாரு, ஒருவேளை மேசியா வந்தாலும் வந்துருவாரு, சும்மா எடுத்து வைப்போன்னு ஒரு கூட்டம் எடுக்குது. அதுக்குத்தான் யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, விரியன் பாம்பு குட்டிகளே. ஒரு சிலர் ட்ரெடிஷனாக, பாரம்பரியமாக, கடமைக்காக சரி இருந்துட்டு போது செஞ்சு வைப்போம். இல்ல, உண்மையாய் ஆயத்தப்படுகிற ஒரு கூட்டம், பரிசுத்தப்படுகிற ஒரு கூட்டம். என்னுடைய ஆண்டவர் வாசப்படியில் நிற்கிறார், எந்த நேரமும் என்னை மீட்கும்படி அவர் வரப்போகிறார்.
என்னை அழைத்து கொண்டு போகும்படி அவர் எந்த நேரமும் வருவார். இனி காலம் செல்லாது. அவரோடு போக வேண்டும் என்கிற வாஞ்சையோடு இருக்கிற மணவாட்டி தான் போக முடியும். அதனால தான் பைபிள் சொல்லுது, ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக. Those who are calling, those who are waiting, eagerly waiting, அந்த கூட்டம் தான் போகும். சும்மா கிறிஸ்தவர்கள் எல்லாம் போவாங்கன்னு பைபிள் ஒரு இடத்துலையும் சொல்லல. கிறிஸ்தவன் எல்லாம் பரலோகத்துக்கு போவான்னா வட்டி கொடுக்கிறவன் எப்படி போவான்? கிறிஸ்தவெல்லாம் போவானா குடிக்கிற கிறிஸ்தவன் எப்படி போவான்? கிறிஸ்தவெல்லாம் போவானா தப்பான உறவு வச்சுக்கிட்டு இருக்கிற எந்த கிறிஸ்தவன் போவான்? கவனித்துக் கொள்ளுங்கள். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். எஸ்தர் ராஜகுமாரத்தி ராஜாவுக்கென்று செலக்ட் பண்ணப்பட்டு விட்டாள். ஆனால் நேரடியாக ராஜா கையில கொண்டு போய் விடப்படவில்லை. அதற்கு முன்பாக அவள் சுத்திகரிக்கப்பட்டாள், ராஜாவுக்கு ஏத்த மாதிரி மாற்றப்பட்டாள். அவள் காத்திருந்தாள். ஒரு நாள் வந்தது, ராஜாவினிடத்திலிருந்து அழைப்பு வந்தது. ராஜ வஸ்திரம் தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. இது காத்திருக்கிற காலம், சபை ஆயத்தப்படுகிற காலம். விசுவாசிகள் உட்கார்ந்திருக்கிறவங்க நல்லா கவனிங்க. இது ஏதோ ஒரு சபையில் மெம்பர் ஆயிட்டு, அதுலேயும் ஒரு சிலருக்கெல்லாம் சபையில் நிறைய பாகுபாடு இருக்குது. நான் அந்த சர்ச்சு, நான் இந்த சர்ச்சு. நீங்கள் எந்த சர்ச்சா வேணா இருங்க, பரலோகத்தில் எந்த சர்ச்சுக்கும் முன்னுரிமை கிடையாது. அந்த சர்ச்சுக்கு 30% இடஒதுக்கீடு, இந்த சர்ச்சுக்கு 20% இடஒதுக்கீடுலாம் கிடையாது. பரலோகத்தின் வாசல்ல ரெண்டே சாட்சி தான். ஒன்று, உண்மையும் உத்தமம் உள்ளவனே எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. இன்னொன்று, அக்கிரம செய்கைக்காரனே என்னை விட்டு அகன்று போ. ரெண்டே சாட்சி தான். நீ எந்த சர்ச்சுக்குள்ள இருந்தாலும் உண்மையும் உத்தமமா கர்த்தருடைய வருகைக்கு காத்திருந்து உன் பரிசுத்தத்தை காத்து கொண்டு அவருக்காய் காத்திருக்கிற மணவாட்டியாய் இருப்பாயானால் நீ வருகையிலே பிரவேசிக்க முடியும். அதைத்தான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்னைக்கு கடைசி காலத்துல ஜனங்கள் சபைக்கு வர்றதுல குறை கிடையாது. எல்லா சபையும் ஞாயிற்றுக்கிழமை நிரம்பி வழியுது. எவ்வளோ பேர் சபைக்கு வர்றாங்கன்றது முக்கியமே கிடையாது. எவ்வளோ பேர் சபையிலிருந்து பரலோகத்துக்கு வராங்கன்றது தான் முக்கியம். எவ்வளோ பேர் ஸ்கூலுக்கு வரான்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ பேர் பாஸ் பண்றாங்கிறதா முக்கியம். எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் பொழைச்சி வெளியே போறாங்கிறதா முக்கியம். ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்தா அவன் பொழைக்கணும். கல்லறைக்குள்ள போயிட்டு ஒருத்தன் பொழைச்சி வரமாட்டான். அதே தான் சொல்றேன், சபைக்குள்ள ஒருத்தன் வந்தா பரலோகத்துக்கு கன்ஃபார்மா வரணும். அப்படிப்பட்ட ஸ்தலமாய் சபை மாறணும். அதுக்கு தான் கர்த்தர் சபையை வச்சிருக்கிறாரு. Church is not a graveyard.
சபைக்குள்ள ஒருத்தன் கூட சாகக்கூடாது. ஆவிக்குரிய விதத்துல சொல்றேன். சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற சபையாய் மாறணும். மணவாளனை சந்திப்பதற்கு ஆயத்தப்பட்ட சபையாய் மாறணும். இந்த கடைசி காலத்தில் உங்களை மோசம் போக்குறவர்கள் வந்திருக்கிறார்கள். பவுல் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த கூட்டத்தை முடிக்கிறேன். நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். அதே போலத்தான் இயேசுவின் வருகை வருவதற்கு முன்பதாக மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் கூட்டம், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிற பிசாசின் கூட்டம், திராட்சை குலைகளை நாசமாக்குற நரிகளும் குழி நரிகளும் இருக்கிற கூட்டம், பரிசேயர் சதுசேயர் என்று சொல்லக்கூடிய புளித்த மாவு கூட்டம் எல்லா பக்கமும் சூழ்ந்திருக்கும். உங்கள் பரிசுத்தத்தையும் உங்கள் விசுவாசத்தையும் இயேசு வருகிற வரைக்கும் நீங்கள் பத்திரமாய் பார்த்து கொண்டால் கர்த்தருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான அடையாளம். இனி காலம் செல்லாது.